இதோ வரேன்டி.
ஐயோ!
வா வா. ஹே ஸ்னேகா, எவ்ளோ நாள் ஆச்சு.
ஹேய் ஹாய்,
ஃப்ரெண்டா?
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
சூப்பரா இருக்கேன். This is my husband Chandran. நான் செல்லமா சந்துருன்னு கூப்பிடுவேன்.
ஓஹோ, நானும் அப்படிதான் கூப்பிடுவேன்.
இதெல்லாம் உன்கிட்ட இப்ப கேட்டாங்களா? இவங்க ஏன் நம்ம கல்யாணத்துக்கு வரல?
கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி இவ ஒரு பையனை சின்சியரா லவ் பண்ணிட்டு இருந்தா. அன்ஃபார்ச்சுனேட்லி பிரேக்கப் ஆயிடுச்சு. பிரேக்கப்லேருந்து மூவ் ஆன் பண்ண முடியாம அப்ராட்ல போய் செட்டில் ஆயிட்டா. இப்பதான் சென்னை வந்தா.
ஓ! Very sad.
நான் மேரேஜ்க்கு ஒரு கண்டிஷன் போட்டதுக்கு ரீசனே இதுதான். அதனால தான் வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் ஹஸ்பண்ட் நீ எனக்கு கிடைச்சிருக்க.
சி, இவனே ஒரு பொம்பளை பொறுக்கி பெஸ்ட் ஹஸ்பண்டா.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
நிலா, ஒரு காஃபி கிடைக்குமாடி?
ஆ
தோ தோ நான் போய் போட்டு வந்துடுறேன்.
இல்ல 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 இல்ல, எனக்கு நிலா போடுற காஃபி தான் பிடிக்கும்.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ
நிலா போகாதடி.
உட்காருங்க சார். World's best husband. ஏண்டா என்ன ஏமாத்தி லவ் பண்ணது பத்தாம என் ஃப்ரெண்ட வேற ஏமாத்தி கல்யாணமே பண்ணிருக்கியா? ஒரு வார்த்தை சொன்னா போதும், உன்னை டிவோர்ஸே பண்ணிடுவா. பாக்குறியா?
நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன். இங்க பாரு, உன்கிட்ட ஒரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும்.
ம், எதா இருந்தாலும் அப்புறம் பேசலாம். முதல்ல இந்த காஃபி எடுத்துட்டு போய் அவகிட்ட கொடு, போ.
ரொம்ப முக்கியம்.
ஏய் சந்துரு, எனக்கு நிலா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும் போல இருக்கே.
தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணிடாத. உன் பாய் ஃப்ரெண்டுக்கு நீயே இப்படி துரோகம் பண்ணலாமா?
துரோகமா? அப்போ நீ எனக்கு பண்ணது பேர் என்ன சொல்லட்டா? துரோகி.
துரோகியா?
இது கீ எங்கேயாவது பத்திரமா வைக்கணும்னு சொன்னாங்க. அதை என்கிட்ட வீசுன்றத துரோகி துரோகி.
ஸ்னேகா, எங்களோட மேரேஜ் போட்டோஸ் பாக்குறியா?
கல்யாணத்துக்கு தான் வர முடியல, கல்யாண போட்டோஸ் வச்சு பாக்குறேனே.
ஏய், அதை அவங்க உன்கிட்ட கேட்கவே இல்லையேடி.
சந்துரு, போய் லேப்டாப் எடுத்துட்டு வாயேன்.
அப்புறம் நிலா, எப்படிடி போகுது வேலைலாம்?
நல்லா போகுது. நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்.
எல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு தானே கல்யாணம் பண்ணோம். இப்படி திடுதிப்புன்னு வந்து நிப்பான்னு யாரு கண்டா? எது எப்படியோ முதல்ல நிலா கிட்ட நம்மளே போய் சொல்லிடணும். இல்லைன்னா டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். ஆண்டவா!
ஏய், இங்க பாருடி, அந்த குழந்தை எப்படி பாக்குது.
இதுல சந்துருவை பாரு.
ஃபன்னியா இருக்கு. நிலா, உன் ஹஸ்பண்ட் பத்தி ஒன்னு சொல்லணும்டி.
ம், ஆ, சொல்லு.
செத்தடா மவனே.